கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை. அதனால்தான் திராவிடர் கழகம் வந்து அதிலிருந்து முற்றாக விலகி நிற்கிறது. எப்படி நீ முருகனை தனியா பிரிச்சு எடுக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். கடவுளான முருகனை எப்படி இந்த சனாதன சக்திகளின் கோரப்பிடியிலிருந்து தனித்து பிரித்து விடுவிக்க முடியும்? விநாயகன் முருகனுக்கு அண்ணன் என்றால் நிச்சயமாக அவனும் தமிழ் கடவுளாகத்தானே இருக்க வேண்டும். இதுவரையில் ஏன் விநாயகனை நாம் கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை? என்னவோ இது கட்டுக்கதை இருக்கிறது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாம்பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதுதான் அந்த கதையை சொன்னார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒரு அப்பனுக்கு அம்மாவுக்கும் தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு ரெண்டு மனைவியா மூன்று மனைவியா இருந்தாலும் கூட இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒருவன் தமிழ் கடவுள், இன்னொருவன் இந்தி கடவுளா? ஏன் இதுவரையில் விநாயகனை தமிழ் கடவுள் என்று நாமும் சொல்லவில்லை, அவர்களும் சொல்லவில்லை? எல்லாம் ஓட்டுக்காக. குலதெய்வ வழிபாடு கூட அப்படிதான் கொண்டு போய் விடுகிறது. இப்ப எல்லாம் குலதெய்வ வழிபாட்டையே வந்து பெருந்தெய்வ வழிபாடா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க போனா அந்த குல குலசாமிகளுக்கான கோவில்களில் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ராமாயண கதை அல்லது மகாபாரத கதை உள்ள சிற்பங்களை வடிக்கிறாங்க. அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த பண்பாட்டுக்கும் அந்த வாழ்க்கை முறைக்கும் வழிபாட்டு முறைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒருத்தனுக்கு பேர் கொரண்டின்னு வச்சுக்கிறான். என்னடா கொரண்டின்னா அது சாமி பேருங்கிறான். மதுரையில நிறைய பேர் அப்படிதான் பாவாடைன்னு பேர் வைக்கிறாங்கன்னா, பாவாடைன்னா நான் கொடுக்குற உடையின் பேர் இல்லை, அது குல தெய்வத்தின் பெயர். அதனால பாவாடைன்னு பேர் வைக்கிறாங்க, சாமி பெயர்னு. அந்த குலதெய்வத்திற்கும் இவர்கள் சொல்லுகிற புராண கதைகளில் வருகிற பெருந்தெய்வ வழிபாட்டு முறைக்கும் தொடர்பு உண்டா என்றால் தொடர்பு கிடையாது. தொடர்பு படுத்துகிறார்கள். இந்துக்கள் என்கிற ஒற்றை சொல்லுக்குள்ளே இன்றைக்கு சனாதன சக்திகள் எல்லோரையும் மாய்மாலம் செய்து மயக்கி தங்களுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து கிடத்தி இருக்கிறார்கள், அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.